எங்களுக்கு ஒரு நிலம் இருக்குது. அது வந்து முழுமை திட்டத்தில் மாஸ்டர் பிளானில் வந்து அக்ரிகல்ச்சர் யூசேஜாக இருக்குது, விவசாய உபயோக பகுதியாக இருந்தது. அதை நாங்கள் வந்து குடியிருப்பு உபயோக பகுதியாக ரெசிடென்ஷியல் யூசேஜாக நாங்கள் வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் வந்து ஆன்லைனில் வந்து பதிவேற்றம் செஞ்சு மாவட்ட ஆட்சித்தலைவரின் கூட்டுப்பொருள் கூட்டத்தில் ஒப்புதல் பெறப்பட்டு இயக்குனர் நகர் ஊரமைப்பு இயக்குனரின் மூலியமாக பரிந்துரை செய்யப்பட்டு விவசாய உபயோக பகுதியாக இருந்து குடியிருப்பு உபயோக பகுதியாக மாற்றம் செய்து உத்தரவிடப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் உடனடியாக மனைப்பிரிவு ஒப்புதலுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு கேள்வி. ஒரு கேள்வியில் இது நிறைய பேர்த்திட்ட இருக்கக்கூடிய கேள்விகள். ஆனால் அரசிதழில் வெளியிடப்பட வேண்டும். அந்த அரசாணையிலேயே உங்களுக்கு வந்து தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். நீங்கள் வந்து இதை வந்து சம்பந்தப்பட்ட மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்ககத்தின் மூலமாக அரசிதழில் வெளியிடப்பட வேண்டும். விவசாய உபயோக பகுதியிலிருந்து குடியிருப்பு உபயோக பகுதியாக மாற்றம் செய்து அரசாணை பெறப்பட்டதை அரசிதழில் வெளியிடப்பட வேண்டும் என்று தெளிவாக குறிப்பிட்டிருக்கோம். சரி, இது யார் பண்ணணும்? நாங்கள் பண்ணுறதா இல்லை மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்ககம் பண்ணுறதா அப்படின்னா மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கம் தான் பண்ணணும். ஏன்னா இது வந்து அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் வந்து மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்க அதிகாரிகள் தான். இருந்தாலும் நமக்கு வந்து மனைப்பிரிவு பிரிப்பீங்க, இல்லைன்னா வந்து கட்டிடத்திட்ட அனுமதி, இல்லை அடுக்குமாடி குடியிருப்பு, இல்லை வந்து கமர்ஷியல் பில்டிங் ஏதாவது டெவலப்மெண்ட் நம்ம நிலத்துல போகணும், விவசாய பகுதியை வந்து இண்டஸ்ட்ரியை மாற்றிருப்பீங்க, தொழிற்சாலை உபயோக பகுதியாக மாற்றிருப்பீங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து டெவலப்மெண்ட் பண்ணணும். இப்போ கேள்வி என்னென்னா, அரசிதழில் வெளியிடப்பட வேண்டும். அது ரொம்ப லேட் ஆகுது எங்களுக்கு. அரசாணை பிறப்பிக்கப்பட்டு ஆறு மாதம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது, ஆனால் வந்து அரசிதழில் வெளியிடப்படவில்லை. நாங்கள் என்ன செய்யறது? கெசட் ஆஃபீஸுக்கு வந்து சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா சாலையில் அமைஞ்சிருக்கிற அரசிதழ் அலுவலகத்தில் போனோம்னா உங்களுடைய பேப்பர்ஸ் எங்களுக்கு வரலைங்கிறாங்க. இங்கே போய் கேட்டால் நாங்கள் அனுப்புகிறோங்கிறாங்க. இப்படியே போயிட்டுருக்கு. இதுக்கு என்ன செய்யலாம்னா, நீங்கள் நகர் மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்ககத்தில் போய் நீங்கள் அணுகி இந்த மாதிரி எங்களுக்கு அரசாணை இந்த டேட்டில் வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம், எங்களுக்கு அரசு இதழில் வெளியிடப்படணும், அதுக்குரிய கட்டணம் வந்து எங்களுக்கு தேவை, அதை நீங்கள் கொடுங்க, நாங்கள் கட்டுறதுக்கு தயாராக இருக்கோம்னு சொல்லுங்கள். ஒருவேளை அப்படியே உங்களுக்கு டிலே ஆகிக்கிட்டே இருக்குது, உங்களுடைய டெவலப்மெண்ட் வந்து தாமதப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எந்த இடத்துலையும் தாமதிக்காமல் நீங்கள் மரியாதைக்குரிய இயக்குனர் நகர் ஊரமைப்பு இயக்ககம் சென்னை கோயம்பேடை போய் அவரை அணுகி நீங்கள் முறையிட்டீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு அரசியலை வெளியிடணும் அப்படிங்கிற அந்த ஆணையை அவர் மாவட்ட அலுவலருக்கு பிறப்பிக்கப்பட்டு அது உடனே மேற்கொள்வாங்க. நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் தாமதப்படுத்தாமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அரசியலை வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த கட்டணத்தை செலுத்தி நீங்கள் அரசியலை வெளியே நீங்கள் மாவட்ட அலுவலரில் போய் பார்த்தீங்கன்னா அரசியலை வெளியிட வேண்டிய அந்த நடவடிக்கைகளை தொடர் நடவடிக்கைகளை அவங்க மேற்கொண்டு உடனடியாக செஞ்சு கொடுப்பாங்க. நீங்கள் உங்களுடைய டெவலப்மெண்ட் எதுவாக இருந்தாலும் அந்த அனுமதிக்கு நீங்கள் அதுக்கப்புறம் விண்ணப்பிக்கலாம்.